ஹாய், இப்போ நம்ம ஒரு பூந்தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். எங்கள் பக்கத்து தோட்டம். தோட்டத்தில் இருக்கிற எங்கள் வீடு, எங்கள் தோட்டத்துக்கு பின்னாடியே பூந்தோட்டம். பாருங்கள், 2 ஏக்கர் வச்சுக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி விலை ரொம்ப கம்மி. பாருங்கள், 10 பேர் பொறுக்கிறாங்க. காலையில் 7 மணிக்கு வருவாங்க, சாயந்தரம் 5 மணிக்கு பொறுக்குவாங்க. ஒரு ஆளுக்கு 400 ரூபாய் கூலி. ஆனால் விலை வந்து விற்கிறது வந்து 10, 20. சரி வாங்க, நம்ம தோட்டத்துக்காரர்கிட்டயே கேட்போம், இதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு கேட்போம். செடி நிறைய பூ இருக்குது, ஆனால் விலை இல்லை. பூர்ணிமா. இவங்க தான் மக்களே எங்கள் மாமன், தோட்டத்து ஓனர். பாருங்க, எங்கள் மாமனும் ஆளுங்களோடு சேர்ந்து பூ பொறுக்கிறார். இன்றைக்கி பூ விலை இல்லை, அதனால் அப்பயும் வந்து 10 பேர் பொறுக்கிறாங்க மக்களே. இவர் தோட்டத்து ஓனர், அவரும் பொறுக்கிறார். இன்றைக்கி பூ விலை இல்லை. ஆமாம், வணக்கம். இந்த தோட்டம் வச்சு பூ ரெடி பண்ணுறதுக்குள்ள எவ்வளோ அமௌண்ட் செலவாச்சு?
இதெல்லாம் 5 லட்ச ரூபா ஆச்சு.
இந்த தோட்டம் வச்சு இப்போ பூ விலை இல்லை, 5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறீங்க. இந்த தோட்டம் வச்சு லாபமா நஷ்டமா?
நஷ்டம்தான்ப்பா.
ஒரு ஆள் ஒரு நாளைக்கு பூ பொறுக்குனா எவ்வளோ கூலி?
400 ரூபா கூலிப்பா.
காலையில் எத்தனை மணிக்கு வருவாங்க?
காலையில் 7 மணிக்கு வருவாங்கப்பா.
வீட்டுக்கு கிளம்புறது?
கிளம்புறது 2 மணிக்கு.
2 மணிக்கு. 400 ரூபா கொடுத்துடணும்.
400 ரூபா கூலி, டீ, பலகாரம். ஆ இல்லைங்க.
ஆ, நன்றி. இந்த தோட்டத்துக்கு மட்டும் 5 லட்ச ரூபா இருக்குது நண்பர்களே. இந்த தோட்டத்துக்கு மட்டும் பாருங்கள், 10 ஆள் பூ பொறுக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு 400 ரூபா. காலையில் 7 மணிக்கு வருவாங்க, சாயந்தரம் 4 டு 5 மணிக்கு கிளம்பிக்குவாங்க. ஒரு நாளைக்கு 4000 ரூபாய் கூலி மட்டும். ஆனால் பூ விலை இல்லை. எவ்வளோ அழகான பூ பூத்து குலுங்குது பாருங்கள். ஆனால் விலை இல்லை. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Thank you. விவசாயினுடைய நிலைமை. Thank you.